நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை அடுத்து எண்ணும் எழுத்தும் பயிற்சியை புறக்கணித்து இடைநிலை ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்துள்ளனர். சம வேலை சம ஊதியம் திட்டத்தை நிறைவேற்ற கோரி சென்னை பள்ளிக்கல்வித்துறை வளாகத்தில் இடைநிலை ஆசிரியர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று ஐந்தாவது நாளாக போராட்டம் நீடித்த நிலையில் இடைநிலை ஆசிரியர்களுடன் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் இடைநிலை ஆசிரியர்கள் தங்களது உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்துள்ளனர். கைகளில் மெழுகுவர்த்தியை ஏந்தி நூதன முறையில் விடியா அரசுக்கு தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். ஸ்டாலின் அறிமுகப்படுத்திய எண்ணும் எழுத்தும் திட்ட பயிற்சியை புறக்கணித்த இடைநிலை ஆசிரியர்கள் தங்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் வரை உண்ணாவிரத போராட்டம் தொடரும் என தெரிவித்துள்ளனர்.
எங்களுக்கு இந்த தேதியிலிருந்து முதல்வர் இந்த ஊதிய முரண்பாடு களையப்படும் என்ற அறிவிப்பு வெளியிட வேண்டும், அல்லது குறைந்தபட்சமாக எங்களுடைய மாதாந்திர இழப்பில் 70-80% இடைக்கால நிவாரணமாவது வழங்க வேண்டும் என்ற கருத்தை வைத்தோம். இதில் எந்த விதமான உடன்பாடும் எட்டப்படவில்லை. மீண்டும் மீண்டும் கால அவகாசமே கேட்கப்படுகிறது. அதனால் எங்களுடைய இந்த போராட்டம் திட்டமிட்டபடி தொடரும்.
பள்ளி கல்வித்துறை அமைச்சருடன் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்த நிலையில் முதன்மை செயலாளருடன் நடத்திய இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிந்ததாக பகுதி நேர ஆசிரியர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து போராட்டம் நடத்தி வரும் ஆசிரியர்களுடன் இரண்டாம் கட்டமாக நுங்கம்பாக்கம் பள்ளி கல்வித்துறை வளாகத்தில் முதன்மை செயலாளர் தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்தது. எனவே வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் வரை போராட்டம் தொடரும் என ஆசிரியர் அமைப்பினர் தெரிவித்துள்ளனர்.
எங்களுக்கு இந்த தேதியிலிருந்து முதல்வர் இந்த ஊதிய முரண்பாடு களையப்படும் என்ற அறிவிப்பு வெளியிட வேண்டும், அல்லது குறைந்தபட்சமாக எங்களுடைய மாதாந்திர இழப்பில் 70-80% இடைக்கால நிவாரணமாவது வழங்க வேண்டும் என்ற கருத்தை வைத்தோம். இதில் எந்த விதமான உடன்பாடும் எட்டப்படவில்லை. மீண்டும் மீண்டும் கால அவகாசமே கேட்கப்படுகிறது. அதனால் எங்களுடைய இந்த போராட்டம் திட்டமிட்டபடி தொடரும்.